தீர்ப்பினை வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து, ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து, ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து, ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து,
கட்சியான எதிர்கட்சியான
மன்னிக்கணும், மன்னிக்கணும், பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும் பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும் பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும்.
ஆளுங்கட்சி அதிமுகவை தவிர்த்துன்னு சொன்னது கூட ஏத்துக்கலாம். ஆனா மகிழ்ச்சியில பதட்டத்துல மாத்தி பேசுறேன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அதை மட்டும் ஏத்துக்கவே முடியாது. கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி நம்மளுடைய நெட்டிசன்கள் என்னெல்லாம் சொல்லிட்டு வராங்க தெரியுமா, எப்படிலாம் கலாச்சிட்டு வராங்க தெரியுமா? அது ஒண்ணு இல்லைங்க, எங்க திராவிட அப்பா முதல் முறையாக துண்டு சீட்டு இல்லாம பேச ஆசைப்பட்டாரு, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு ட்ரைய சட்டமன்றத்துல பண்ணாரு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறமா அவரு கண்டிப்பா துண்டு சீட்டு பார்த்து தான் படிப்பாரு. சோ தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, இந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு எங்களுடைய திராவிட அப்பாவா கலாய்க்காதீங்க. காலைல விழுந்து கெஞ்சி கேக்குறோம், எங்க திராவிட அப்பாவா கலாய்க்காதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடே, நீங்க தான்டா கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, நாங்களா கலாய்ச்சிட்டு இருக்கோம், நீங்க தான்டா கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர்னு கூட பார்க்காம இப்படியாங்க கலாய்ப்பீங்க? உங்களுக்கு எல்லாம் பயமே கிடையாதுங்களா? சரி, நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏன் இது மாதிரிலாம் பேசினாரு, எப்போ இது மாதிரிலாம் பேசினாரு, இது மாதிரி பேசுறதுக்கான காரணம் என்ன, அந்த கான்டெக்ஸ்ட் என்ன, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. உச்ச நீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான வழக்கில் தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்று தந்த மூத்த வழக்கறிஞர்களுக்கு சென்னையில் நேற்று பாராட்டு விழா. அதில் Abhishek Singhvi, Rakesh Dwivedi, P Wilson MP ஆகிய மூத்த வழக்கறிஞர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இது ஏப்ரல் மாசம் நடந்தது, ஓகேவா? ஏதோ பாஜகவுக்கு எதிராக வழக்கு போட்டு பாஜகவுடைய அரசை கவிழ்த்து மு.க. ஸ்டாலின் இந்த நாட்டுடைய பிரதமர் ஆன மாதிரி ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணி இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த நேரத்துல என்ன நடந்தது, உச்ச நீதிமன்றம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்றத அப்படியே மூடி மறைச்சிட்டு இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ஊடக பலத்தை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அப்பவும் அப்படிதான் பண்ணாங்க, இப்பவும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு வழக்கு இப்போ நடந்திருக்கு. நம்முடைய உச்ச நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிப்பது அரசியல் அமைப்புக்கு எதிரானது. உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிப்பது ஜனநாயக விரோதம். மசோதாக்கள் மீது ஒரு நியாயமான காலத்திற்குள் முடிவெடுக்குமாறு ஆளுநர்கள் குடியரசுத் தலைவரை கேட்டுக்கொள்ள மட்டுமே முடியும். உங்களால கேட்க மட்டும்தான் முடியுமே தவிர ஆர்டர் போட முடியாது. மசோதாக்கள் சட்டமான பிறகுதான் நீதிமன்றங்களால் ஆய்வுக்கு உட்படுத்த முடியும். மசோதா மீது நீதிமன்றங்கள் முடிவெடுக்க முடியாது. மசோதாக்கள் மீது நீதிமன்றங்கள் முடிவெடுக்க முடியாது. தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்தது இன்னைக்கு.
இன்னைக்கு ஆக்சுவலா இந்த திமுக காரங்க எல்லாருமே இந்த ஒரு தீர்ப்புக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்திலிருந்தே இங்க இருந்த இந்த திமுக கொத்தடிமைகள் இவங்க எல்லாருமே சோசியல் மீடியால நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், நாளைக்கு வரக்கூடிய தீர்ப்பால ஒரு பெரிய மாற்றமே நடக்க போகுது, பாஜகவுடைய அரசே கவிழ போகுது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த தீர்ப்பு வரல. அதுலயும் முக்கியமா திரு கவாய் இருக்கார் இல்லையா, PR Gavai, அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கே நல்லாவே தெரியும். இவ்வளவு நாளா அவருக்கு ஆதரவாகத்தான் இந்த திமுக ஊபிஸ்கள், காங்கிரஸ் சொம்புகள் இவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. பட் அவருடைய அமர்வு பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு இந்த ஊபிஸ்கள் யார் யாரெல்லாம் திரு கவாய் அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ அவரையே விமர்சனம் பண்றாங்க. இவங்க எதிர்பார்த்த தீர்ப்பு வரல, இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரல அப்படிங்கிறதுக்காக என்னமா உருண்டு புரண்டு அழறாங்க தெரியுமா? இதுல இன்னும் ஒரு சில கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கு. அதுங்களாம் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்ததே தெரியாத மாதிரி, ஏதோ இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு எதிராக வந்த மாதிரி, திமுகவுக்கு சாதகமா வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், திமுகவின் நிர்வாகிகள், திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய தற்குறி ஊபிஸ்கள், திமுக கிட்ட கொத்தடிமையா இருக்கக்கூடிய RSP ஊடக பொறுக்கிகள், இவங்க எல்லாருமே மத்திய பாஜக அரசுக்கு எதிராக மீண்டும் திமுக வென்றுள்ளது, சாதித்து காட்டிய திராவிட மாடல், ஸ்டாலின் எப்பவுமே அவுட் ஆஃப் the control தான்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க தெரியாம கேக்குறேன், நீங்களா உண்மையாலேயே பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா? தெளிவா ஊடகங்கள்ல குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநர்களுக்கும் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னென்ன, எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்த ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை கூலிபான்கள் என்ன பண்றானுங்க, அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மறைச்சி வேற மாதிரி செய்திகள் போட்டுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. எப்படா இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட வாழ்க்கைய வாழ்றீங்க, டேய் தற்குறி ஊபிஸ்களா, எப்படா உங்களால மட்டும் இது மாதிரிலாம் பண்ண முடியுது? உச்ச நீதிமன்றத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்கு, முக்கியமான வழக்கு அங்க விசாரிக்கும் பொழுது இரு தரப்பு வாதங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத லைவ் அப்டேட்டே பண்ணுவாங்க. ட்விட்டர்ல லைவா இந்த தரப்பு என்ன சொல்றாங்க, அந்த தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி லைவா அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தான் தமிழக ஊடகங்கள், இந்தியாவில இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்களும் அந்த ட்வீட்ஸை வச்சுக்கிட்டு தான் இது மாதிரி நியூஸ் கார்டே போடுவாங்க. ஒரிஜினல் சோர்ஸே இருக்கும் பொழுது அது எப்படி இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை ஊபிஸ்கள், இந்த ஊடக பொறுக்கிகள் மாத்தி மாத்தி செய்திகள் போடுறாங்க? சொல்ல முடியாத மக்களே. பரப்பக்கூடிய அவதூறு செய்திகளை வச்சுக்கிட்டு இதுதான் உண்மை, இதுதான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஏப்ரல் மாசம் நடந்த மாதிரி ஒரு பாராட்டு விழாவை இந்த வாட்டியும் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நடத்தினாலும் நடத்துவாங்க.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, உருட்டல்.
ஆக்சுவலா இந்த திமுகவை முடிச்சு விடுறது திமுகவின் எம்பியும் வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான டாக்குகள் வேற இப்ப போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் திமுக சார்பாக திரு வில்சன் அவர்கள் கை வைத்த எந்த ஒரு வழக்கும் உருப்பட்ட மாதிரியே தெரியல. இது வரைக்கும் திமுக ஜெயிச்சதே இல்ல. அவங்க தோத்தா கூட பரவாயில்ல, தேசிய அளவுல திமுக அசிங்க வேறப்படுது. தோத்த விஷயத்த மறைச்சிடுறாங்க, அசிங்கப்பட்ட விஷயத்த மறைச்சிடுறாங்க, உச்ச நீதிமன்றம் ஓங்கி ஓங்கி வச்ச கொட்டுக்களையும் மறைச்சிடுறாங்க. ஆனா தமிழகத்துக்குள்ள இவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பரப்புறாங்க? ஹே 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 வெற்றி வெற்றி வெற்றி, நம்ம பயங்கரமா வின் பண்ணிட்டோம், பாஜகவுக்கு எதிராக வின் பண்ணிட்டோம், குடியரசுத் தலைவருக்கு எதிராக வின் பண்ணிட்டோம், ஆளுநர்களுக்கு எதிராக வின் பண்ணிட்டோம். என்னங்க இதெல்லாம்? இது மாதிரி அங்க இருப்பீங்க?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். இஸ்லாமிய தீவிரவாதம் எவ்வளவு கொடூரமானதோ அதுக்கு கொஞ்சம் கூட குறையாத கொடூரமான பயங்கரவாதம் கம்யூனிச பயங்கரவாதம். இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கணும், இந்தியாவை எப்படியாச்சும் அழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வெளிநாட்டு கைக்கூலிகள் இங்க ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க. அவனுங்கள்ல பெரும்பான்மையானவர்கள் கம்யூனிச நக்சல் பயங்கரவாத சித்தாந்தத்தை உடையவர்கள் தான். எந்த அளவுக்கு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கானுங்களோ அதே மாதிரி இல்ல அதை விட அதிகமாகவே இந்த கம்யூனிச பயங்கரவாதிகளால இங்க தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 2014க்கு அப்புறமா மத்தியில பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய நக்சல் பயங்கரவாதிகளை, கம்யூனிச பயங்கரவாதிகளை நாங்க குழி தோண்டி புதைப்போம்னு ஒரு சபதத்தை பாஜக அரசு எடுத்தது. அதுல கிட்டத்தட்ட 90% வரைக்கும் அவங்க அச்சீவும் பண்ணிட்டாங்க. மத்தியில பாஜக வந்ததுக்கு அப்புறமா ஒண்ணு நக்சல் பயங்கரவாதிகளை போட்டு தள்ளுறாங்க, அப்படி இல்லைன்னா நக்சல் பயங்கரவாதிகள் மத்திய அரசு கிட்ட சரணாகதி அடைகிறானுங்க. இப்போ இந்த 18ஆம் தேதி ஒரு முக்கியமான நக்சல் பயங்கரவாதிய, கொடூரமான நக்சல் பயங்கரவாதிய நம்முடைய அரசு போட்டு தள்ளி இருக்கு. அவன் பேரு மத்வி ஹித்மா. இவன் கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட பயங்கரவாத தாக்குதல்கள் இங்க நடத்தியிருக்கான். இந்தியால தேடப்பட்டு வரும் மோஸ்ட் வாண்டட் நக்சல் பயங்கரவாதினா அது இவன் தான். மாவோயிஸ்டுகள்ல ஏகப்பட்ட கொடூரமான மோசமான பயங்கரவாதிகள் இருக்கானுங்க. அதுல ரொம்ப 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 மோசமானவன் இவன், இந்த மாதவி. பல வருஷமா இவனை நம்முடைய அரசாங்கம் தேடிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 18ஆம் தேதி தேடுதல் வேட்டை நடத்தும் பொழுது இவனும் இவனுடைய கூட்டாளிகளும் வசமா சிக்கினானுங்க. இவனை நம்முடைய எல்லை சாமிகள் போட்டு தள்ளிட்டாங்க. இவனுடைய இறப்ப மோனமெண்டல் விக்டரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவனை கொன்னது ஒரு நினைவு சின்ன வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னது வேற யாரும் கிடையாது, ஆந்திரா காவல்துறை டிஜி. இவன் என்ன மாதிரியான தாக்குதல்கள் நடத்தியிருக்கான், எத்தனை பேரை இவன் கொன்னு இருக்கான் அப்படிங்கறத பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவனை கொன்னதை நாம ஏன் செலிப்ரேட் பண்ணணும், இவனை கொன்னது எப்படி நக்சல்களுடைய ஆணி வேற அறுப்பதற்கு சமம் அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய அரசு சொல்றாங்க இல்லையா, அது ஏன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த மாதவி ஹித்மா இருக்கா இல்லையா, இவன் இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாத கும்பல்ல ஒரு சின்ன இளம் படை தளபதியாக இருந்திருக்கான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்கான். இவ அப்படி ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவனை மையப்படுத்தி தான் அந்த மாவோயிஸ்ட் கும்பல்களை இருந்திருக்கு. இவன் கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பயங்கரவாத கும்பல் இருக்கு இல்லையா, அந்த கும்பலை தாண்டி இவனை அழிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்திருக்கு. பட் இப்போ இவனை போட்டு தள்ளியாச்சு. இந்தியாவில இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பயங்கரவாதி இவன். அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளை போட்டு தள்ளியாச்சு. அதனாலதான் இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளுடைய ஆணி வேற நாங்க அறுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக, அதாவது 20 வருஷமா இவனை கைது பண்றதுக்காக நம்முடைய அரசு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவன் எஸ்கேப் ஆயிட்டே இருந்திருக்கான். அண்ட் இவன் எங்கெங்கெல்லாம் போறானோ அங்க வன்முறைகள்லயும் ஈடுபட்டிருக்கான், நிறைய கலவரங்கள் செஞ்சிருக்கான், பல பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபட்டிருக்கான். பஸ்தர் அப்படின்ற ஒரு இடத்துல இவன் மறைஞ்சிருந்தான். அங்கதான் தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தான். அங்க இருந்தபடியே ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளை இவன் உருவாக்கியிருக்கான். இவனை நம்பி ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் இருந்திருக்கானுங்க. இவனை கடவுளாவும் பார்த்திருக்கானுங்க. பட் அப்படிப்பட்ட இவனையே போட்டு தள்ளதுனால அந்த ஒரு ஒட்டுமொத்த பயங்கரவாத அமைப்பும் இப்போ ஆட்டக்கான் இருக்கு. பல இடங்கள்ல இவன் தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான். தண்டேவாடா, தர்பா, சுக்மா போன்ற மிகப்பெரிய தாக்குதல்களுக்கு காரணமா இவன் தான் இருந்திருக்கான். இவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் பல மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் ரொம்ப தைரியமாவே இருந்தானுங்க. என்ன நடந்தாலும் நம்ம தலைவர் பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப தெனாவட்டாவே இருந்தானுங்க. இப்ப இவனையே போட்டு தள்ளியாச்சியா? சோ இவனுங்களுடைய அந்த மன உறுதிய நம்முடைய அரசு பயங்கரமா உலுக்கி எடுத்திருக்கு. இதுக்கப்புறமா இன்னும் ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் தானா வந்து சரணடைய போறானுங்க. இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளுடைய உளவியலை நம்முடைய அரசு சதைச்சிருக்குன்னே நாம சொல்லலாம். நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. இந்த காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்துல மாவோயிஸ்டுகள் ரொம்ப தைரியமா இருந்தானுங்க. ரொம்ப ஃப்ரீயா எல்லா இடத்துக்குமே சுத்திட்டு இருந்தாங்க. மாவோயிஸ்டுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல காவல்துறையோ பாதுகாப்பு படை வீரர்களோ போகவே மாட்டாங்க. ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது காங்கிரஸ் தரப்புல இருந்து வந்த பதில் எப்படி தெரியுமா இருந்தது? அவங்களால எங்களால ஒன்னும் பண்ண முடியாது, எங்களால எதிர்த்து ஒண்ணுமே செய்ய முடியாது, அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இருந்தாரு. வாங்க, தயவு செய்து வாங்க, வந்து எங்க கூட பேசுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருந்தாரு. பட் அமித்ஷா உள்துறை அமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது, அடிதான், ஒரே அடிதான். அந்த டிஃபரன்ஸ நீங்களே பாருங்க. காங்கிரஸ் மற்றும் பாஜக இவங்க மாவோயிஸ்டுகளை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத நீங்களே கொஞ்சம் பாருங்க. 2011ல சல்வா ஜுடும் அப்படின்ற ஒரு அமைப்பை அகற்றியதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 76 CRPF வீரர்களை படுகொலை செஞ்சிருக்கானுங்க. இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் படுகொலை செஞ்சிருக்கானுங்க. இந்த சல்வா ஜுடும் அமைப்பு இருக்கு இல்லையா, இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருந்தேன். பார்க்காதவங்க தயவு செய்து அந்த ஒரு வீடியோவும் பாத்துருங்க. அந்த வீடியோல தெளிவா இந்த கம்யூனிஸ்ட் பயங்கரவாதம் குறித்து நான் அதுல பேசியிருப்பேன். மத்தியில பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளை ஹேண்டில் பண்ற மெத்தடே டோட்டலா மாறி போச்சு, தலைக்கீழ மாறி போச்சு. பசவராஜு, சுதாகர், பாஸ்கர், இப்போ மத்வி ஹித்மா, இது மாதிரி ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் தலைவர்களை, அந்த பயங்கரவாத தலைவர்களை நம்முடைய மத்திய பாஜக அரசு போட்டு தள்ளி இருக்கு. இவனுங்கெல்லாம் அந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்திற்கு ஒரு பெரிய பில்லர் மாதிரி இருந்தானுங்க. இவனுங்களெல்லாம் கடவுள் மாதிரி அந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் வச்சிட்டு இருந்தானுங்க. பட் அவனுங்க எல்லாரையுமே போட்டு தள்ளியாச்சு. ரொம்ப கொடூரமான முறையில கதற கதற போட்டு தள்ளியிருக்காங்க. 2014 காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட 126 மாவட்டங்கள்ல இந்த நக்சலோடைய பாதிப்புகள் இருந்திருக்கு. அங்க நக்சல் பயங்கரமா டாமினேட் பண்ணிட்டு இருந்தானுங்க. பட் 2025 இப்போ வெறும் 6 மாவட்டங்கள்ல மட்டும்தான் இந்த நக்சல் பயங்கரவாத அமைப்புகளுடைய டாமினேஷன் இருக்கு. இந்த 10-11 வருஷத்துல நிறைய விஷயங்கள் நம்முடைய மத்திய பாஜக அரசு பண்ணிருக்கு. ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளை போட்டு தள்ளியிருக்காங்க. அண்டு அதெல்லாம் பார்த்து பயந்து அரண்டு போய் மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் சரணாகதி அடைஞ்சிருக்கானுங்க. பல தசாப்தங்களாக இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் அவனுங்க இருந்த இடங்கள்ல பயங்கரமான டாமினேஷன் பண்ணிட்டு இருந்தானுங்க. அவனுங்களை மீறி எந்த ஒரு விஷயமும் அங்க பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. பட் இப்போ அந்த நிலையானது மாறிடுச்சு. 2026க்குள்ள நம்முடைய பாரத தேசத்துல நக்சல் பயங்கரவாதம், இந்த கம்யூனிச பயங்கரவாதம், இடதுசாரி பயங்கரவாதம் இது இருக்கவே இருக்காது. மாவோயிச நக்சலிச இடதுசாரி பயங்கரவாதம் இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஜன்ஜாதிய கௌரவ் திவாசை தொடர்ந்து மிகவும் தேடப்படும் மாவோயிச தீவிரவாதியா இவன் தான் இருந்திருக்கான், இந்த மாதவி தான் இருந்திருக்கான். இவனை போட்டு தள்ளினது மிகப்பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. சிவப்பு பயங்கரவாதம், அதாவது இடதுசாரி பயங்கரவாதம் இந்த நாட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சபதத்தை நம்முடைய பாஜக அரசு எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு சபதத்தை முடிக்கிற தருவாயில இப்போ அவங்க இருக்காங்க. மார்ச் 31, 2026 டேட்டோட நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்ம நாட்டுல நக்சல் பயங்கரவாதம் இருக்காது, அந்த தேதிக்குள்ள நாங்க எல்லாத்தையுமே அழிச்சிருவோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. மனுஷன் சொல்லாமையே ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணுவாரு. இப்போ அவரு சொல்லியிருக்காரு, டேட்டோட சொல்லியிருக்காரு, டெட்லைனே பிக்ஸ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் இதெல்லாம் நிறைவேற்றாம இருப்பாரா? கண்டிப்பா நிறைவேற்றிடுவாரு. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது நக்சல் பயங்கரவாதிகள் ரொம்ப ஃப்ரீயா இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆக்சுவலா அவங்களும் ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, இந்த நக்சல் பயங்கரவாதத்தை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. பட் அவங்க எடுத்த ஸ்டெப்ஸ் எப்படி தெரியுமா இருந்தது? ரொம்ப ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்தது. ஒண்ணு நீங்க எல்லாம் சரணடையணும், அப்படி இல்லைன்னா அதற்கான விளைவுகளை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி பாஜக சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சியும் காட்டிட்டாங்க. இவ்வளவு வருஷமா நக்சல் பயங்கரவாதிகள் நம்முடைய பாரத அரசுக்கு பயத்தை காட்டினாங்க. பட் பாஜக வந்ததுக்கு அப்புறமா பாஜக அரசு, நம்முடைய பாரத அரசு நக்சல் பயங்கரவாதிகளுக்கு பயத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. இதுதான் காங்கிரஸ் பாஜக இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த விவகாரங்களை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் அரசியல் பண்ண பார்த்தாங்க. பட் பாஜக அதுல அரசியல்லாம் பண்ண பார்க்கல. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஒண்ணு நீ இருக்கணும் இல்லைன்னா நாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்ததுனாலதான் இப்போ இந்த அளவு நக்சல் பயங்கரவாதம் அப்படின்றது கம்மியா இருக்கு. இந்த நக்சல் பயங்கரவாதிகள் பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க கிளர்ச்சி பண்றோம், புரட்சி பண்றோம், இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நாங்க ஒரு பெரும் புரட்சியை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பிரைன் வாஷ் பண்ணி அந்த இளைஞர்களை வச்சுக்கிட்டு அரசுக்கு எதிராக செயல்பட்டானுங்க. பட் பாஜக அதுக்கான எந்த ஒரு சான்ஸும் இப்போ கொடுக்கறதே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை காப்பாற்றணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்க பண்ணி தரணும், அங்களுடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பண்ணி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவு ரஃப் அண்ட் டஃப்பான பாதையை தேர்ந்தெடுத்து போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேன், இது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த மாவோயிஸ்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவனுங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த ஒரு வளர்ச்சியும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தானுங்க. அதாவது அரசாங்கம் பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு ரோடு போட வந்தாங்கன்னா அதற்கு எதிராக இவனுங்க புரட்சிகள் பண்றேன்னு சொல்லி அங்களுடைய மக்களை வச்சுக்கிட்டு அரசாங்கத்திற்கு எதிரான பல சமூக விரோத செயல்களை ஈடுபட்டானுங்க. முக்கியமா இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் என்ன பண்ணானுங்க, பல இடங்கள்ல ஃபுல்லா கன்னி வெடிகளை வச்சிருந்தானுங்க. அப்படி கன்னி வெடிகள்லாம் வச்சிருந்தானுங்க இல்லையா, அந்த இடங்கள்ல இப்போ கிட்டத்தட்ட 14,618 கிலோமீட்டருக்கு சாலைகள் போட்டிருக்காங்க. 10,506க்கும் மேற்பட்ட மொபைல் டவர்களை வச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 7,768 டவர்கள் செயல்பாட்டுக்கே வந்துடுச்சு. இந்த இடதுசாரி பயங்கரவாதத்தினுடைய கண்ட்ரோல் இருந்த 35 மாவட்டங்கள் இப்போ மத்திய அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சு. எல்லாமே மத்திய அரசனுடைய கண்காணிப்பின் கீழே இருக்கு. உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன டேட்டா சொல்றேன், இதை நீங்க கேளுங்க, உண்மையிலேயே செமையா இருக்கும். இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல அதோடைய மைய பகுதிகளில் 1007 வங்கி கிளைகள் அமைக்கப்பட்டிருக்கு, 937 ATMகள் அமைக்கப்பட்டிருக்கு, 37,850 வங்கி நிருபர்கள் அங்க வேலை பார்க்கறாங்க. அண்டு 48 தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள் அங்க கொண்டு வரப்பட்டிருக்கு, 61 திறன் மேம்பாட்டு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, 178 ஏகலைவ பள்ளிகள், அதாவது இந்த ரெசிடென்சி ஸ்கூல்ஸ் ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்த மாற்றங்கள். நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இந்தியால பெரும்பான்மையான நிலப்பகுதிகள் வளர்ச்சியை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. பட் பழங்குடிகள் இருக்கக்கூடிய இடங்கள், மலை பிரதேசங்கள், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வளர்ச்சி இருக்கவே இருக்காது. அங்க சாலைகள் இருக்காது, குடிநீர் வசதிகள் இருக்காது, மின்சாரம் இருக்காது, இந்த சுகாதார நிலையங்கள் இருக்காது, பள்ளிகள் இருக்காது, எதுவுமே அங்க இருக்காது. ஏன் இருக்காதுன்னா அங்கெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு தடையாக இருப்பதே இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் தான். மத்திய அரசு ஏதாச்சும் ஒரு வளர்ச்சி திட்டங்களை அந்த பகுதிகளில் கொண்டு வர பார்த்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பிரைன் வாஷ் பண்ணுவானுங்க. அதாவது அரசு உங்களுடைய நிலங்களை கைப்பற்ற போகுது, அரசு உங்களுக்கு எதிரான விஷயங்கள் பண்ண போகுது, உங்களுடைய கனிம வளங்களை அரசு திருட போகுது அப்படின்ற மாதிரிலாம் அந்த மக்களை பிரைன் வாஷ் பண்ணி அந்த மக்களை அரசுக்கு எதிராக திருப்பி விட்டு இது மாதிரியான நாசகார வேலைகளை அவனுங்க பண்ணிட்டு இருந்தானுங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் கூட கிடைக்க விடாம இவனுங்க பண்ணானுங்க. அதனாலதான் இது மாதிரியான விஷயங்கள் அங்க அரசால கொண்டு போகவே முடியல. இந்த மாதவி ஹித்மா செத்து போயிட்டா இல்லையா, சோ இதுக்கப்புறமா மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் சீக்கிரமா அழியும். சீக்கிரமாகவே, ரொம்ப சீக்கிரமாகவே இடதுசாரி பயங்கரவாத, கம்யூனிச பயங்கரவாத சித்தாந்தங்கள் அழியும். இவன மாதிரியான மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் இன்னமும் இருக்கானுங்க. இன்னமும் ஒரு சில இடங்கள்ல அவனுங்க இருக்கானுங்க. அவனுங்கள முழுசா எலிமினேட் பண்ற வரைக்கும் அந்த பழங்குடி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொண்டு போய் சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவனுங்க ஏகப்பட்ட தடங்கள் பண்ணுவானுங்க.
அவனுங்களை ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டினாதான் அவங்களுடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த மத்திய அரசால பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி அவனுங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளை மீட்கவும் முடியும். மாவோயிச சித்தாந்தம் அப்படின்றது ஒரு நச்சு சித்தாந்தம். மாவோயிசத்தின் வீழ்ச்சி தான் இந்த பாரத தேசத்தின் எழுச்சி. நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் மார்ச் 1ஆம் தேதிக்குள்ள இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் இருக்கு இல்லையா, அது ஒட்டு மொத்தமா துடை தெரியப்படும். எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு நாட்கள்லாம் ஆகாது, இன்னும் 2 மாசத்துல ஒட்டு மொத்தமா அழிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் 2 மாசத்துல நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். நாம எல்லாருமே மத்திய பாஜக அரசுக்கு நன்றிகள் தெரிவிச்சாகணும். ஏன்னா அவங்களால மட்டும்தான் இப்பேற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சிருக்கு. ரைட், கடைசியாக செத்து போன இந்த மாத்வி ஹித்மா இவனை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். இவன் எங்க பிறந்தான், எப்போ கம்யூனிஸ்ட்ல போய் சேர்ந்தான், எப்போ மாவோயிஸ்ட் பயங்கரவாதியா மாறினா, இவன் மாவோயிஸ்ட் பயங்கரவாதியா மாறினதுக்கு அப்புறமா இவன் நடத்தின தாக்குதல்கள் என்னென்ன, எத்தனை பேரை இவன் கொன்னு இருக்கா அப்படின்ற மாதிரியான விவகாரத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இது கொஞ்சம் பெரிய டேட்டா, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன், முடிஞ்ச அளவு சுருக்கமா சொல்ல பாக்குறேன். இவன் சத்தீஸ்கர்ல சுக்மா அப்படின்ற ஒரு இடத்துல பிறந்திருக்கான். இவன் 10 வயசுல இருக்கும்பொழுது CPIM, அதாவது இந்த மாவோயிச கம்யூனிசம் இருக்கு இல்லையா, அதுல சேர்ந்திருக்கான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கட்சியில மிக முக்கிய பொறுப்புக்கு வந்திருக்கான். 2010ல தந்தேவேடா அப்படின்ற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 76 CRPF வீரர்களை கொன்னு இருக்கான். 2013ல சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ஜிராம் பள்ளத்தாக்குல நடந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு இவன் மூளையாக செயல்பட்டிருக்கான். 2016ல மாவோயிஸ்ட் பயங்கரவாத கும்பலினுடைய மிக முக்கிய தலைவரா இருந்திருக்கான். அண்ட் இவன் நிறைய சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கான். ஏகப்பட்ட இளைஞர்களை மூல செலவை செய்து மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளாகவும் மாத்திருக்கான். 2017ல சுக்மா தாக்குதலுடன் தொடர்புடைய இன்னொரு மாவோயிஸ்ட் தாக்குதலையும் இவன் நடத்தியிருக்கான். 2021ல சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பஸ்தர் பள்ளத்தாக்குல நடந்த ஒரு பெரிய தாக்குதலுக்கு இவன் காரணமா இருந்திருக்கான். அங்க கிட்டத்தட்ட 23 பாதுகாப்பு படை வீரர்களை கொன்னு இருக்கான். 2025ல இவனுடைய பொறுப்பானது பறிக்கப்பட்டிருக்கு. அதுவே ஒரு பயங்கரவாத அமைப்பு தான். அந்த அமைப்புல இருந்து இவனை நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொருத்தன் அந்த ஒரு பதவிக்கு வந்திருக்கான். 2025 ஏப்ரல் மாசம், இந்த ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னா இவனுங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய மீட்டிங் நடத்திருக்கானுங்க. அந்த நேரத்துல இவனை பாதுகாப்பு படை வீரர்கள் சுத்து போட்டிருக்காங்க. பட் அவனுடைய அடியாட்கள் மூலமாக இவன் அங்கிருந்து தப்பிச்சுட்டு போயிட்டான். 2025 நவம்பர், அதாவது இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஆந்திரால இருக்கக்கூடிய அல்லூரி சீதாராமராஜு, ஒரு பேர்ல மாவட்டமே இருக்குங்க, அங்க ஒரு பெரிய மோதலானது நடந்திருக்கு. அந்த கலவரத்துல இவனுடைய மனைவி பசங்க எல்லாருமே கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மத்வி ஹித்மா ஏகப்பட்ட முக்கியமான பொறுப்புகள்ல இருந்திருக்கா. அந்த பொறுப்பு அப்படிங்கிறது மாவோயிஸ்ட் பயங்கரவாத அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்புல மிக முக்கியமான பொறுப்புகளை இவன் இருந்திருக்கான். இவனை மாதிரியே ஏகப்பட்ட மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகள் இங்க இருந்திருக்கானுங்க. அவனுங்களுடைய ஒவ்வொரு தலைக்கும், ஒவ்வொருத்தனுடைய தலைக்கும் 50 லட்சத்திலிருந்து 15 கோடி வரைக்கும் பரிசு தொகையானது இருந்திருக்கு. அவனுங்களை நிறைய பேரை உயிரோட பிடிக்கவே முடியல, பார்த்த உடனே போட்டு தள்ளிட்டாங்க. உண்மையாலேயே நம்ம நாடுடைய வளர்ச்சியை தடுத்தது இவனுங்களை மாதிரி இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் தான். இன்னைக்கு நம்ம நாட்டில இருந்து இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகள் முழுவதுமாக துடை தெரியப்படுவாங்களோ அன்னைக்குதான் உண்மையான வளர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னமும் பல இடங்கள்ல குடிநீர் வசதி, மின்சார வசதி, இந்த படிப்பதற்கு தேவையான கல்வி நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அது எதுவுமே ஒரு சில இடங்கள்ல கொண்டு போய் அரசால சேர்க்கவே முடியல. அதுக்கு இவனுங்க தான் முட்டுக்கட்டையா இருக்கானுங்க. இவனுங்களை முழுமையாக அழிச்சா மட்டும்தான் அங்களுடைய மக்களுக்கு அடிப்படை வசதியை கொண்டு போய் சேர்க்க முடியும். சோ நாம நம்முடைய அரசுக்கு ஆதரவாக நிற்போம், இறைவனையும் நாம வேண்டிப்போம். சீக்கிரமா இந்த மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளை அழிக்கிறதுக்கு நாம நம்முடைய முழு ஆதரவை மத்திய பாஜக அரசுக்கு கொடுப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.